வணக்கம் அன்பு உள்ளங்களே. வந்து காணி இருந்தால் சொல்லுங்க, காணி இருந்தால் சொல்லுங்க, வீடுகள் இதுகள் கட்டக்கூடிய மாதிரியான காணி இருந்தால் சொல்லுங்க, நல்ல காணி இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க பரிசு கிட்டேன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசுல இருந்து ஒரு மணத்தியால 1.25 மணத்தியால தூரத்தில் லண்டன் போகிற வழியில் என்னட்ட 2-3 பேர் லண்டன்ல இருந்து கம்யூனில் கொண்டு நாங்கள் வியாபாரம் செய்கிறாங்க கொள்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்து கம்யூனை கொண்டு வந்து பண்ணக்கூடிய மாதிரி பெரிய இடமா இருந்தால் கொண்டா சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி கேட்ட நீங்கள் கொண்ட நீங்கள். எனக்கு 6-2 பேர் ஞாபகத்துக்கு பேரில் எல்லாருமே வந்து குரூப்பில் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த வீடியோ வந்து குரூப்பில் போட்டு விட்றேன், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த இது வந்து நல்லபடியாக கம்யூனெல்லாம் கொண்டு வந்து பார்க் பண்ணக்கூடிய மாதிரியான நல்ல ஒரு பெரிய இடம் உண்டு.
Moi, je vous dis, je peux pas faire mieux. La dame, elle m'a tout de suite dit, non, maître Meublé.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இஞ்சால பாருங்க,
Et Anne, il a rendez-vous Je lui ai expliqué que c'était pour une vente, savoir si je pouvais vendre.
இந்த வேலியில் இது கங்காளி வேலியில இருந்து அப்படியே சுற்றி வருது இந்த காணி. இந்த அப்படியே பாருங்க கொஞ்சம் தம்பி, அப்படியே சுற்றி காட்டுங்க, சுற்றி வருது.
Elle m'a dit, oui, maître Meublé. Alors, en plus de ça,
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மர பழத்துகள் அடுக்கி இருக்கிற வரையும் அந்த வேலி வரைக்கும் இந்த இது வருது.
mon époux qui est décédé, parce que ma femme qui est décédée,
இந்த இந்த பாருங்க, இந்த இடத்தை வந்து நீங்கள் வந்து வீடாக கூட மாற்றி அமைக்கலாம்.
ma femme avant est décédée, et donc on était divorcés, j'avais racheté sa
இந்த அப்படியே இதுக்கு கீழே ஃபுல்லாக வந்து நீங்கள் வீடாக மாற்றி அமைக்கலாம். இப்போ வந்து சாமான் வச்சு அடிக்கணும் கொள்ளினா நீங்கள் வந்து வீடாக மாற்றி அமைக்கலாம்.
et puis je pensais avoir le document de propriété là.
இல்லைன்னா நீங்கள் ஒரு டெப்போ மாதிரி நீங்கள் வந்து சாமான் வச்சு எடுக்கிறது கொள்றது கூட நீங்கள் இதை பாவிக்கலாம்.
Et puis il n'a pas été envoyé. Alors elle m'a dit qu'elle le fera tout de suite.
இது இப்படியே பாருங்க.
Ouais, elle le fera tout de suite. Mais il n'y a aucun problème, c'est pas possible. Je sais que la faire à madame, j'ai les documents comme ça, elle m'a dit.
பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதை வந்து இன்றைக்கு ஆகாஷ் மாதிரியே இந்த இதுகள் வச்சு அடிக்கணும் கொள்ளினோம். இந்த இதுக்கு கீழே அப்படியே ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து ஒரு டெப்போ மாதிரி செய்து பாவிக்கிறனாலும் பாவிக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக வந்து கீழே வீடாக்கி செய்யறனாலும் செய்யலாம். இல்லை நீங்கள் ஃபுல்லாக இதை வந்து உடைச்சி போட்டு இந்த இடத்துல ஒரு பெரிய வீடு கட்டுறா கூட கட்டலாம். அதுக்குரிய அனுமதி இருக்குது. இதில் இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படின்னு சொல்லிச்சுன்னா இது வந்து இந்த வீடு அவ இருக்கணும், அவளுக்கு இவ்வளோ பெரிய காணி பின்னாலேன்னு சொல்லி போட்டு அவர் வந்து காணியை விற்கணும். அவர் இந்த இது வந்து பெரிய ஒரு விசேஷமாக வச்சிருந்திருக்காரு இந்த இடத்துல. அவர் இந்த பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னு சொன்னா பக்கத்து வீடும் வேண்டிய காணியாக தான் இருந்திருக்கு. பக்கத்து வீடும் வந்து அவர் வந்து தனியாக வித்துட்டார். அதே மாதிரி இதுக்கு இஞ்சால பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தனியாக வந்து வித்துட்டார். இந்த காணி வந்து உங்களுக்கு வந்து இஞ்சால வீடு இந்த காணின்னு செஞ்சுன்னா நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இப்போ உங்களுக்கு இந்த இந்த நேருக்கு தம்பிலங்க பார்த்தீங்கன்னா இந்த நேருக்கு உங்களுக்கு வந்து வேலி வந்துடும். இந்த காணிக்குரிய வேலி அவைக்கு அங்கால வீட்டுக்கு அவைக்கு முன்வளம் வாசல் எல்லாம் இருக்குது. இந்த நேருக்கு இப்படியே பார்த்தீங்கன்னா நான் நடந்து வர இந்த நேருக்கு இஞ்சால உங்களுக்கு இஞ்சால அவைகளுக்கு வேலி வந்துடும்.
Oui, Doudou, viens mon bébé, viens mon bébé.
தம்பி அப்படியே வாங்க.
Il y a son père? D'accord.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த நேரம் நல்லா பொறுத்த நேரம் மழை பெய்யுது. மழை என்றாலும் விடாமலுக்கு உங்களோட ஆசைகளை பூர்த்தி செய்யணும். அதே நேரத்தில் எங்களுக்கும் தொழிலாகுது, செய்யணும்ன்றக்காண்டி செய்கிறோம். பார்த்தீங்கன்னா இதுதான் வாசல். இந்த வழியால் வந்து உள்ளுக்கு வர்றதுக்கு உரிய வாசல். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு ஒன்று ஓடுது, நல்ல ஒரு பெரிய ஆறு உண்டு முன்னுக்கு. தம்பி அப்படியே திரும்பி காட்டுங்க ஐயா. இந்த இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வந்தால் இது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் இதை வீடாக கூட செய்யறண்டாலும் செய்யலாம், இல்லைன்னு சொன்னால் உடைச்சி போட்டு வீடு ரெண்டா காட்டலாம், இல்லைன்னு சொன்னால் இதை இப்படியே வச்சுக்கொண்டு சுத்தவர அடைச்சி நீங்கள் ஒரு ஸ்டோர் மாதிரி பாவிக்கிறதா கூட பாவிக்கலாம். ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்கீங்க, நாங்கள் லண்டன்லேருந்து சாமான் கொண்டு வந்து செய்யறோம்னா கொள்கிறோம், நாங்கள் எங்களுக்கு கம்யூனிகள் கொண்டு வந்து விட்டு ரெண்டு செய்யக்கூடிய மாதிரியான ஒரு இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி. இந்த இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இங்காலி துண்டு அவற்றை இருந்தால் அவர் தனியாக வித்துட்டாராம். அது இப்போ இந்த துண்டு தான் விற்க போகிறார். இந்த வந்தியலன்னு சொல்லி சொன்னால் அப்படியே நேராக உங்களுக்கு தான் பாதை. அது அங்காலுக்குள்ள காணிக்கு இந்த பக்கத்தில் இந்த பாதை, எந்த ஒரு உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமலுக்கு தனியாக இது இப்படியே நேராக உங்களுக்கு இந்த ரோட்டு வரைக்கும் அங்கே வருது காணி. ஏதாவது மேலதிக விவரம் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த காணின்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால், காணின்ற அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல 3250 மெட்கரை காணி, 3250 மெட்கரை காணி. இதுன்ற விலை வந்து வாங்கோ வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் பார்த்து காய்ச்சி ஏதாவது செய்யலாம் என்னென்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்துட்டு முடிவெடுங்கோ. ஏதாவது மேலதிக விவரம் வேணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கோ. இது நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வந்து கொண்டு லண்டன்லேருந்து வந்து பொருள் வச்சு தண்டாலோ இல்லை வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து நீங்கள் பொருள்களை இறக்கி செய்கிற நீங்கள் ஒரு டெப்போ மாதிரி நீங்கள் வச்சு தன்றன்னு சொல்லி சொன்னால் கடைகளுக்கு போடுறீங்கன்னு சொன்னால் ஒரு டெப்போ எடுத்து வச்சு நீங்கள் வாடகைக்கு எடுத்து வச்சு பரிசுகளுக்குள்ளேயோ இல்லை பரிசுக்கு பக்கத்தில் எடுத்து வச்சு நீங்கள் செய்கிறதுக்கும் இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஒரு முதலீடாக செய்த வேண்டி நீங்கள் இதை ஒரு டெப்போ மாதிரி செய்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட சொந்த இதில் நீங்கள் பொருட்களை வச்சு எடுத்து கொண்டு போய் பரிசில் கொண்டு கொடுக்க கொள்றதுக்கு உங்களுக்கு பக்கத்துலேயே இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 மணி நேர தூரத்தில் பரிசுக்கு போகக்கூடிய ஒரு இடம். விரும்பினா நீங்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கோ. இப்படியான வாய்ப்புகள் நிறைய நெடுக கிடைக்காது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டு நீங்கள் இப்படியான ஒரு இடம் ஒன்று சொல்லுங்க, இப்படியான ஒரு இடம் ஒன்று சொல்லுங்க. அதெல்லாம் நான் சொல்லி வச்சு தேடி இந்த இடம் எடுத்திருக்கிறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனால் கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இது வந்து கட்டுறதுக்கு அனுமதி உள்ள இடம், கட்டிட அனுமதியோட இருக்கிறதால இந்த இப்பயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதை அப்படியே ஃபுல்லாக ஓட வச்சுக்கொண்டு நீங்கள் ஃபுல்லாக கீழே வந்து வீடாக செய்கிறண்டா கூட அவ்வளோ இடத்தையும் வீடாக செய்யலாம். அந்த அவ்வளோ இடம் நீங்கள் வீடாக செய்தீங்கன்னு சொன்னால் 200 மெச்சரை வருது. அதாவது 200 மெட்கரை கீழே மட்டும் வருது. கீழே மட்டும் 200 மெட்கரை இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் 2 தட்டு நீங்கள் இதில் அடிப்பீங்கன்னு சொன்னால் 400 மெட்கரை அபித்தாவிலே வந்துடும். இப்போ 400 மெட்கரை அபித்தாவில் வந்துடும். இப்போ நீங்கள் டெப்போவாக பாவிக்க போனால் கூட இது வந்து 200 மெட்கரை சொல்லில் வருது. நீங்கள் வடிவாக வந்து நல்ல ஒரு பெரிய டெப்போ வந்து செய்யக்கூடிய ஒரு இடம். என்னன்னு சொல்லி விரும்புகிற நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கேட்டுக்கு அங்கால வந்து உங்களுக்கு தான் இந்த இடம் அப்படியே முழுமையாக. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாதை. இந்த பாதை வந்து இதுக்குரிய பாதை தான். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் இந்த காணிக்கார உரிமையாளர் தான் இந்த வீடும் அவர்கிட்ட சேர்ந்ததான். அவர் இதை பிரித்து விற்கிறதால அவருக்கு என்ன சொன்னால் இதில் அவருக்கு வந்து வாகனம் போடுறதுக்கான கேஷ் வந்து இதில் வருதான். அப்போ அதால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்டில் வந்து வெறும் இந்த இடம் மட்டும், இந்த துண்டுக்குள்ள மட்டும், இந்த கேட்டுக்கு அங்கால இல்லை, இந்த கேட்டுக்கு இங்கால வந்து வந்து ரெண்டு பேருக்குமே வந்து உரிமை இருக்குது. அதாவது வந்து வந்து போகிறதுக்கான உரிமை ரெண்டு பேருக்கும் இருக்குது. ரெண்டு பேரும் வந்து போகலாம். இந்த கேட்டுக்கு அங்கால முழுமையாக வந்து உங்களுக்கு தான். இதுக்கு இங்கால வந்து ரெண்டு பேருக்கும் உரிய உரிமை இருக்கும். துவாது பசாஜ்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே வந்து உரிமை இருக்குது இதுக்குள்ள வந்து போகிறதுக்கு. மற்றபடி வந்து இதில் வந்து எதுவுமே வந்து யாருமே வந்து தனிப்பட்ட முறையில் ஏதாவது கட்டவோ இல்லை வாகனங்கள் விட்டோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து வந்து போகிறதுக்கு உரிமை இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட வாகனங்களை பார்க்கணுண்டா கொள்றண்டா பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏதாவது மேலதிக விவரம் வேணும் முடிஞ்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. இதில் மலையாயம் கிடக்கு கண ரெண்டு காய்ச்சி வீடியோ செய்யக்கூடிய மாதிரி இல்லை. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து வந்து வார காணொளி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ட்ரோனில் எடுத்து இந்த காணியை சுற்றி எடுத்திருக்கிறோம்.
Home point updated.
அதோட வந்து காணிக்கு முன்னால் உள்ள ஆறுகள் எல்லாம் எடுத்திருக்கிறோம். இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கோ. உங்களுக்கு இது தேவைப்படும் இல்லை உங்களுக்கு இது உதவும் என்று நினைச்சால் தொடர்பு கொண்டு மேலதிக விவரம் வேணும்னு சொன்னால் கேளுங்கோ. இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த வீடியோவை பகிர்ந்து விட்டு மற்றவர்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும், அதோட எங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை பகிர்ந்து விடுங்கோ. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திப்போம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு பதிவு வரும்போது நீங்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.